கலை மாமணி திருமதி நளினி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் அப்படி சிரித்த முகத்தோட காலங்காத்தால பாக்குறது. ஏன்னா ஃபங்க்ஷன்னாலே எல்லாரும் ஈவினிங் வைப்பாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டயர்டா அக்காடான்னு வந்து உட்காந்துருப்போம். ஆனா அது இல்லாம உண்மையிலேயே வந்து கொற்றவை மிஸ்டர் நாகராஜனுக்கு வந்து நம்ம பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கோம். இந்த அவார்டை வாங்கிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு போகிறத விட நீங்கள் உங்கள் ஒய்ஃபோட வந்திருந்தீங்கன்னா அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பெருமையாக இது நிச்சயமாக வந்து நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் இந்த அவார்டுங்கிறது. எல்லாருமே வந்து அவார்டு ஏதோ வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த அவார்டு தான் வந்து நம்ம லைஃப்பில் நம்ம ஏதோ சாதிச்சிருக்கோன்றதுக்கான ஒரு சின்ன அறிகுறி. அதை வந்து நம்ம கொற்றவை நாகராஜன் சார் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க போறாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் சார். அதாவது இரும்பை போல் சுறுசுறுப்பானவர் தான் நாகராஜன் சார் சொல்லுவேன். ஏன்னா அவர் தன்னோட ஃபங்க்ஷன் இல்லாம மற்ற ஃபங்க்ஷன், அதாவது புரட்சி பெண் சொல்றாங்களே சந்தியா மேடம் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கடல் அளவுல இருந்துச்சு அந்த ஃபங்க்ஷன், வேற லெவல்ல இருந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் கூட அம்மா டயர்ட் ஆகல, சந்தியா அம்மா நிச்சயமா டயர்டே ஆகல. அதே மாதிரி கூட அவருக்கு வந்து இது எங்க வீட்டு ஃபங்க்ஷன் நினைச்சு அவர் கூட அவ்வளோ வேலை எறும்பு மாதிரி ஒரு ஒருத்தரையா ரெடி பண்ணி கொண்டு வந்து அந்த ஸ்டேஜில் ஏத்துனதெல்லாம் பார்க்கும்போதே யாரப்பா இந்த மனுஷன் இப்படி சுறுசுறுசுறுன்னு வேலை செய்யறாருன்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இவர் வந்து கொற்றவை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னுட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை பார்க்கறதுக்கு. அண்ட் மோர் ஓவர் என்னோட ஆயுசும் உங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி நிறைய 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 பேரை நீங்க கௌரவிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது எல்லாருக்குமே எல்லா திறமையும் இருக்கும், ஆனா அதை வெளிக்கொண்டு வர்ற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த விதத்தை தேடி கண்டுபிடிச்சி நீங்க எல்லாரையும் உங்களை ஒரு ஒரு அப்படியே வந்து எல்லாரும் முத்து, நீங்க எல்லாருமே நீங்க வந்து உங்களோட துறையில நீங்க ஒண்ணு ஒண்ணு சாதிச்சிருக்கீங்க. ஆனா உங்களை வெளியே யாருக்குமே தெரியாது. இந்த நத்தைக்குள் இருக்கும் முத்து மாதிரி நீங்க உங்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்து உங்களை பாராட்டி அதுல சந்தோஷப்படுற ஒரு ஜீவன் தான் மிஸ்டர் கொற்றவை நாகராஜன். ஸோ அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைய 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 இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அவரை பத்தி. அதாவது இந்த அவார்டுங்கிறது நிச்சயமா உங்களோட உழைப்பு, ஏதோ வந்தோம் பிறந்தோம் வளர்ந்தோம் போனோம்னு இல்லாம நாம என்ன சாதிச்சிருக்கோம், நம்ம குடும்பத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளுடைய அங்கீகாரம் தான் இந்த அவார்டு. இந்த அவார்டை உங்க எல்லாருக்குமே சந்தோஷமா, அதுவும் பெரிய விழாவா இன்னும் நெக்ஸ்ட் டைம்லாம் நான் பார்க்கணும். கொற்றவை அவார்ட்ஸ் வந்து இன்னும் பெரிய இடத்துல பெரிய விழாவா நடத்தணும். இதை விட பல பல மடங்கு ஜனங்கள் வரணும், நிறைய பேருக்கு அவர் அவார்டு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு தமிழ்தாய் வாழ்த்தோட அழகான ஒரு கௌத்துவம். உண்மையிலே நம்மளோட நடனக்கலை வந்து வேற லெவல்ல இருக்குங்க. அந்த குழந்தை ரொம்ப அழகா ஆடினாங்க. வாழ்த்துக்கள் கண்ணம்மா.
நான் சொன்னேன் இல்லையா, எங்க புரட்சி பெண் சந்தியாமான்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கே தலையெல்லாம் முன்னாடி இருக்கிற கண்ணெல்லாம் பின்னாடி வருது. ஏன்னா யார் யார் என்ன கேட்பாங்கன்னு தெரியாது. நம்ம சாப்பிட போற நேரத்துல தான் டவல் கொண்டு வரியான்னுவாங்க, எனக்கு ஏன் தண்ணி எடுத்து வைக்கலன்னுவாங்க, இன்னைக்கு இது சமைச்சான்னு கேட்பாங்க, இல்லை அது சமைச்சான்னு கேட்பாங்க. இவ்வளோ வேலைக்கு நடுவில் ஒரு பெண், அது உண்மையிலேயே புரட்சி பெண் அவார்டு இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு, கிரேட். சந்தியாமா பார்த்தீங்கன்னா அவங்க ஹேண்டில் பண்ண விதம் வேற லெவல். நானே வந்து என்னடா இந்திரா காந்தி அம்மா திருப்பி அவங்களுடைய உள்ள பூந்துட்டாங்களா, ஏன்னா அவ்வளோ அழகா அவங்க வந்து எல்லாரையுமே வந்து அவங்க கமாண்ட் பண்ண விதம், அந்த கண்ணுலயே அவங்கள வந்து எல்லாரையும் த்ரெட்டன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னும் போது அப்போ கொற்றவை நாகராஜன் சார் வந்து அவரு இதுக்கப்புறம் இவங்க, இவங்க அப்புறம் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா கொண்டு வந்தது எல்லாமே வந்து ஒரு அவ்வளோ சுறுசுறுப்பா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃபங்க்ஷன் பண்ணாங்க. மிஸ்டர் வாசுதேவன் சார் பத்தி சொல்லணும். வாசுதேவன் சார் உண்மையிலே எனக்கு இங்கே தான் தெரியும், அவர் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. நிச்சயமா வாசுதேவன் சார் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் வந்த புயல் கூட நம்ம ஊரை தாக்காம ஓடி போச்சு. இவ்வளோ அழகான உறவுகளை எனக்கு கொடுத்த முதல்ல ஜெனிஃபருக்கு தான் நான் thanks சொல்லணும். ஜெனிமா, நீ இல்லாட்டி எனக்கு இவங்களெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. Thank you ஜெனிமா. இப்போ இது வந்து பார்த்து படிக்க சொல்லியிருக்காங்க, நானா பேசலைங்க, பார்த்தா படிக்கிறேன். இப்பொழுது இன்று உலகை அச்சுறுத்தி வரும் சர்க்கரை நோய்க்கு சாரை பத்தி, வாசுதேவன் சாரை பத்தி நான் வந்து எவ்வளவு புயலா ஈஸியா சொல்லிட்டேன், கொஞ்சம் தெளிவா சொல்ல சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே. ஆனா உங்களை மாதிரி தமிழ் படிக்க தெரியாது, பரவாயில்லையா? பாருங்க, இவர் வந்து சர்க்கரை நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க. நான் கூட ஏதோ மருந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா ஏதோ நம்ம கூட கொடுக்க போறாரு, சர்க்கரை நோயெல்லாம் வராம நம்ம கூட பார்த்துக்கலாம் நினைச்சு, டாக்டர் நீங்க போகும்போது உங்க அட்ரஸ் எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் வரோம். உண்மையிலே அது தேவையில்லாத ஒரு நோய்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே இனிப்பானவங்க தான், நமக்கு எதுக்கு இந்த நோய் வருதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த நோய் வருதோ என்னவோ. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மருந்தெல்லாம் வேற லெவல் இருக்கு, நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம மருந்தெல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து வரும்போது நம்ம அதை அதிகப்படியான விலை கொடுத்து வாங்குறோம். ஆனா இந்த மாதிரி எல்லாம் நல்லவங்க இருக்கிறதுனால தான் நமக்கு ஈஸியா கிடைக்குது. சார், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நீங்க பண்றீங்க, ரொம்ப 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 thanks sir. சமூக காவலர் விருது உண்மையிலேயே கிரேட். அவருக்கு தேவைதான் இந்த விருது, நமக்கு நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து கொடுக்கணும். உங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க வந்து உங்க ஃபேமிலி வந்து நீங்க இதோட நிப்பாட்டிக்காம உங்க ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்கும், நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேங்க. ஃபங்க்ஷன்னா ஒரு சின்னதா ஒரு இன்ஃப்ளூயன்சரோட கடைக்கு போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா காலையில எங்களை வந்து ஒரு 10 மணிக்கு வந்தா போதும்னு சொன்னாங்க. நம்ம ஒரு ஆர்வ கோளாறு, நம்ம 9 மணிக்கெல்லாம் போய் நின்றுடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 9, 9:30க்கெல்லாம் போனாங்க. அந்த பேரண்ட் பார்க்கணும், அம்மாவும் அந்த அப்பா, அவங்களுக்கு 2 குழந்தைங்க. அவங்க போகிற எல்லா கடைக்கும் அந்த பசங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த குழந்தைக்கு ஒரு 5லேருந்து 6 வயசு தான் இருக்கும், அந்த பையனுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். அவன் வந்து பில்லு போடுறான். அதாவது அவனுக்கு தாட்ஸ், நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தைங்க அழுத உடனே ஒரு ஃபோனை கையில் கொடுத்து இதை பாடுறான் அதை பாடுறான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பட்டிமன்றத்தில் வந்து என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே தான் இருக்கான், விளங்க மாட்டான் இப்படின்னு சொல்லி கத்துறோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வாழ்க்கையோட தத்துவத்தை அந்த அம்மா அப்பா சின்ன வயசுலேயே புரிய வச்சு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தைங்க எங்களை ரிசீவ் பண்ண விதமே வேற லெவலில் இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளும் நம்ம சாதிச்சது, நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், ஆனால் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படாம வாழணும்னு நினைப்போம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி வளர்த்து நீங்கள் அந்த குழந்தைங்க, அதாவது உங்களுடைய பிள்ளைங்கன்னு சொல்றதை விட அந்த குழந்தைங்களோட அம்மா அப்பா நம்ம சொல்லணுன்ற பெருமிதத்தை இந்த அவார்டு மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருந்துச்சுங்க. நம்ம எல்லாருமே உழைப்பால் உயர்ந்தவர்கள். ஆனா உழைச்சா நிச்சயமா உயர்வு நிச்சயம்ன்றதுக்கான சாட்சி தான் நீங்க எல்லாருமே. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த எனக்கு வந்து Kotravai Nagarajan சாருக்கு thank you, thank you so much sir. Next வந்து கடல் அளவில் நான் வந்து மக்களை பார்க்கணும். கடல் அளவில் Kotravai Nagarajan சார் வந்து எல்லாருக்கும் அவார்டு தரணும். இன்னும் இன்னும் நீங்களாம் சாதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடிகை நளினி மேடம் அவர்களுக்கு நன்றிகள். அடுத்ததாக லயன் சந்தியா தணிகைவேல் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பேர் சந்தியா. என்னை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க, ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப சின்னவ. திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நாகராஜ் சார் ஒரு சில வருடங்களாக தான் தெரியும். ஆனால் ரொம்ப ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி ஆயிட்டார். நானும் முதல் முதல்ல இங்கே ஒரு விருதுக்காக தான் வந்தேன். என்னை அறிமுகப்படுத்தி அவர் எனக்கு ஒரு விருது கொடுத்து முதல்ல பாராட்டினவர் தான் கொற்றவை சார், நாகராஜன் சார். இப்போ வந்து ஒரு கூட பிறவாத ஒரு சகோதரன் மாதிரி ஆயிட்டார். இப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு விசேஷம்னா அவர் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சகோதரன், நல்ல ஒரு நண்பன். விருதுகள் சொல்கிறது வந்து நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறதுக்காகன்னு சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன், நம்மளை செதுக்கிறதுக்காக. என்னை பொறுத்த வரைக்கும் முழுமையான அர்த்தம், நம்ம ஒன்றுத்தில் சரியாக இருக்கிறோன்றத 10 பேர் இங்கே நிறைய உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். இந்த இடம் வேற எங்கேயும் கிடைக்காது. எல்லாரும் ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்திருப்போம். இப்போ நான் திருவள்ளூர், நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து வந்திருப்பீங்க. இதுலேயும் உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாகவோ நட்பு ரீதியாகவோ நிறைய உறவுகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை எடுத்து கொடுத்து அவருக்காக ஒரு நல்ல கிளாப். மேடத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது கொற்றவை நாகராஜன் சார் தான். நான் ஒரு எப்பயுமே ஒரு 15 வருஷமாக ஒரு அறக்கட்டளை நடத்துகிறேன். அறக்கட்டளைக்கு முன்னாடி இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே செய்கிறீங்க. 78th independence டேக்காக மேடத்தை வர வைக்கணும்னு எனக்கு ஐடியா கொடுத்து மேடத்தை வர வச்சு ப்ரோக்ராம் வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இருந்தது. இத்தனை வருஷம் நான் பண்ணியிருக்கேன். செலப்ரிட்டின்னு முதல் முதல் 15 வருஷத்தில் வந்த முதல் பெண்மணி மேடம் தான் எனக்கு, நளினி மேடம் தான். செலிப்ரிட்டி நான் இது வரைக்கும் யாரையும் கூப்பிட்டதே இல்லை திருவள்ளூர் மாவட்டத்தில். செய்வேன், என் மக்கள் வருவாங்க, கிராம மக்கள் எப்பயுமே செய்வேன். எனக்கு எப்படி சொல்கிறது, மாதத்தில் ஒரு நாள் நடந்தால் பரவாயில்ல, தினம் எனக்கு ஃபங்க்ஷன் நடக்கும் என் திருவள்ளூர் மாவட்டத்தில். இல்லை இவங்களை கூப்பிடுங்க அப்படின்னு இவங்களையும் விஜய் டிவி புகழ் தீபாக்காவையும் வர வச்சு ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்கி, ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டார், தங்கி மறுநாள் தான் போனார். ஃபங்க்ஷன் முடிஞ்சும் போகல. அவ்வளோ ஒரு நல்ல மாமனிதர் அவர். மேடம் வார்த்தையால், நளினி மேடம் வார்த்தையால் என்ன பேசுறது கேட்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் என் குடும்பத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம், சொல்லாமல் வந்துட்டேன். இங்கே வரேன்னு சொல்லாமல் வந்துட்டேன். இப்போ ஒரு ஃபோட்டோ பார்த்தா கூட வீட்டுக்குள்ளே என்ன வைக்க மாட்டாங்க. ரொம்ப இந்த தருணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இவங்களெல்லாம் பார்க்க. ரொம்ப எல்லாருமே ஒரு துறையில் எல்லாருமே சிறந்து இருந்திருப்பீங்க. என்னென்ன துறைன்னு உங்களுக்கு தெரியும், இப்போ வாசிக்கும் போதே தெரியலாம். அதை உங்கள் மனசுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க, யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. இந்த அவார்டை விட வருஷ வருஷம் வாங்குறதுக்கு உங்களை உயர்த்திக்கிங்க. இந்த சாரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. எப்படி சொல்கிறது, எவ்வளோ அந்த அழகாக தேடி பிடிச்சி ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அங்கீகாரத்துக்கும் பாராட்டுக்கும் உருவத்துக்கும் திறமைக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாரும் ஒரு வாட்டி மறுபடியும் நன்றி சொல்ல. சாரை பற்றி சொன்னாங்க, மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குறாருன்ட்டு. இன்றைக்கி மெடிக்கல் இல்லாமல் நம்ம இல்லைன்னு ஆயிடுச்சு. மெடிக்கல் ரொம்ப தொலைவில் இருந்தது. வீட்டில் கை வைத்தியம் பண்ண காலம் போய் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனால் தான் நம்ம நல்லாகும் அப்படின்ற மாதிரி சார் வந்திருக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாய்ப்புக்கு நன்றி.